ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கனத்துக்குரிய காலம் சென்ற பரிசுத்தவான் ஐயா சாம் ஜெபத்துரை அவர்கள் எழுதின புத்தகத்தில் வாசித்தேன். எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அந்த டைமில் தென்கொரியாவிலே சியோலிலே அருமையான டாக்டர் பாஸ்டர் பாலியங்கிச்ச ஒரு சபையிலே பதிமூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் விசுவாசிகள் இருந்தார்கள். அவருடைய சாட்சியை பார்த்தீங்கன்னா, மரண தருவாயில் படுத்திருந்த போது புத்த மதத்தை சார்ந்தவர் ஒரு சிறு பிள்ளை அவர் தலைக்குமாட்டு வைத்து போன தலைப்பக்கத்தில் வைத்து போன புதிய ஏற்பாடை படித்து தான் அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் ஜெபிக்க ஆரம்பித்த போது வாழ்வு மாறிற்று. அவர்கிட்ட போய் பேட்டி கேட்டாங்க, இவ்வளோ பெரிய சபை கட்டுறதுக்கு என்ன காரணம், சபை வளர்ச்சி மூன்று காரியம் என்று சொன்னார். எல்லாரும் குறிப்பெழுதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஜெபம் என்று சொன்னார். செகண்ட் ஒன் வேற ஏதோ சொல்ல போறாருன்னு எல்லாரும் ஆர்வமாக இருந்தாங்க, ஜெபம். தேர்ட் ஒன் ஜெபம், ப்ரேயர் ப்ரேயர் ப்ரேயர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு இடங்கள் மலை உச்சிகள் இருக்கிறது. அதிகாலை நாலரை மணிக்கே ஜனங்கள் ஜெபிக்க பத்தாயிரம் இருபதாயிரம் ஆட்கள் போய்விடுவார்கள். முழு ஒரு ஜெபங்கள் நடத்த முப்பதாயிரம் ஜனங்கள் ஒரே நேரம் கூடி ஜெபிக்கிற இடத்த வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த திருச்சபை கிட்டத்தட்ட இப்பெல்லாம் ஒரு பதினெட்டு லட்சம் விசுவாசிகள் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய அசூர வளர்ச்சிக்கு காரணமே ஜெபம். இன்னைக்கு நவீன உபதேசங்கள் வந்து ஜனங்களை கெடுக்கிறது. கிறிஸ்தவத்தின் அஸ்திபாரம் ஜெபம். ஜெபமே வல்லமை, ஜெபமே ஜெயம், ஜெபமே வானத்தின் திறவுகோல். திறமை செய்யாத ஜெபம் செய்யும், பணம் செய்யாத ஜெபம் செய்யும், அறிவு செய்ய முடியாத ஜெபம் செய்யும், மூளை செய்ய முடியாத முழங்கால் செய்யும், நீங்களும் நானும் செய்ய முடியாத ஜெபம் செய்யும். விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் அவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆனால் அங்கே போய் பார்த்து வந்த தேவ மனிதன் பரிசுத்தவான் சாம் ஜெபத்துரையா சொல்றார், இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு காரணம் ஜெபம். அப்ப நான் சொல்றேன், ஒரு பெரிய ஸ்தாபனம் ஊழியம் வளரணுமானா ஜெபமானால் உங்க பிஸ்னஸ்க்காக ஜெபித்து பாருங்க, பிஸ்னஸ் வளரும். குடும்பத்துக்காக ஜெபித்து பாருங்க, குடும்பம் வளரும். ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான், ஜெபிக்கிறவன் சோர்ந்து போக மாட்டான், ஜெபிக்கிறவங்களுக்கு இச்சை இருக்காது, ஜெபிக்கிறவங்களுக்கு பின்மாற்றம் இருக்காது. ஜெபிக்கிறவன் தேவனை சார்ந்து கொள்கிறான், ஜெபிக்கிறவனை தேவன் சார்ந்து கொள்கிறார். ஜெபிக்கிறவன் தேவனை உயர்த்துகிறான், ஜெபிக்கிறவனை கர்த்தர் உயர்த்துகிறார். ஜெபிக்கிறவன் கர்த்தரை கனம் பண்ணுகிறான், ஜெபிக்கிறவனை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஜெபிக்கிறவன் தேவனோடு பேசுகிறான், ஜெபிக்கிறவனோடு தேவன் பேசுகிறார். ஆயிரங்கள் சொல்லலாம். குடும்பங்களுக்கு தேவை ஜெபம், தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தேவை ஜெபம், ஊழியக்காரனுக்கு தேவை ஜெபம், ஊழியக்காரிக்கு தேவை ஜெபம், அரசியல்வாதிக்கு தேவை ஜெபம், அதிகாரிக்கு தேவை ஜெபம். இன்றைக்கு தேவை ஜெபம், ஜெபம், ஜெபம்.
ஜெபிக்க வேண்டாம்னு யாராவது சொன்னாங்கன்னா அது பேலன்ஸான உபதேசம் இல்லை, துருபதேசம். இயேசு கிறிஸ்து பகலெல்லாம் ஊழியம் செய்தார், ராத்திரி போய் ஜெபித்தார். ஜெபம் இன்றியமையாதது. ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளும் வேதம் சொல்கிறது. மத்தேயு ஆறு ஆறு சொல்லுது, கதவு மூடி ஜெபம் பண்ணு. மத்தேயு ஏழு ஏழு சொல்லுது, கேளு கேளுதுன்னு சொல்லுது. ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு பதில் தருவார். அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் அந்த முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு அதில் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆதி திருச்சபை, ஆரம்ப சபை, இந்த ஏர்லி சர்ச் பிலீவர்ஸ், விசுவாசிகள் பாரத்தோடு ஜெபித்தாங்க. பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகள் குணமாகணும், ஊழியக்காரங்க முழு தைரியமா வசனத்தை பிரசங்கிக்கணும்னு ஜெபித்த போது கூடியிருந்த இடம் அசைந்தது என்று வாசிக்கிறோம். ஜெபம் பண்ணுங்க, குடும்பமா ஜெபம் பண்ணுங்க, தனியா ஜெபம் பண்ணுங்க, சபையில போய் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் ஜெயத்தை தரும். ஜெபமே ஜெயம். ஜெபத்தை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபத்துல கண்ணீர் வடியுங்கள். அன்னாள் ஜெபித்தாள், சாமுவேலை பெற்றுக்கொண்டாள். ஆகார் ஜெபித்தாள், நீர் துறவை பெற்றுக்கொண்டாள். எசேக்கியா ஜெபித்தார், பதினைந்து வருஷத்தை கூட்டி கொடுத்தார். உங்களுடைய ஜெப வாழ்க்கை கூடட்டும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கடைசி நாளில் விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவி ஊற்றுவேன் என்று சொன்னீரே. விண்ணப்பத்தின் ஆவியை கிருபையின் ஆவி பிள்ளைகளை மேலே ஊற்றும். ஜெப ஆவியினால் நிரப்புவீராக. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரத்தில் ஆதி அப்போஸ்தலர் சபையில் கிரியை உண்டாக ஜெபித்தார் என்று வாசிக்கிறோம். கொரிய தேசத்தினுடைய பெரிய அசூர சபை வளர்ச்சியின் காரணம் ஜெபம் என்று வாசிக்கிறோம். மங்கி போன ஜெப வாழ்க்கை தூண்டப்படுவதாக. அதிகாலை ஜெபிக்கிற, இரவு ஜெபிக்கிற ஒரு மன்றாட்டின் ஆவியை தருவீராக. திருச்சபைகளுக்குள்ளே ஜெபத்தின் ஆவியை தருவீராக. எழுப்புதலை சந்திக்கிற அந்த கடைசி நாட்களில் சிறுவர்கள் மேலும் வாலிபர் மேலும் வயோதிபர் மேலும் ஊழியக்கார் மேலும் ஒரு ஜெப ஆவி ஊற்றும்படி ஜெபிக்கிறேன். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லா வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வதிங்க. பிறந்த நாள், திருமண நாள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கல்வி ஆசீர்வாதமாக இருப்பதாக. எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளும். தூர இடங்களை தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். குழந்தை பாக்கியத்தை தாங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. விழுந்து கிடந்து பாரத்தோடு ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஜெபாவியால் நிரப்பும். நாள் நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.